पती प्रजापती सुवर्णरत्न श्रीपती अष्टवधान जागृत अष्टप्रधान वेष्टित न्यायालंकार मंडित.
शास्त्र पारंगत
श्रीमंत श्रीमंत सर्जेराव शिवछत्रपती महाराज की जय! छत्रपती संभाजी महाराज की जय! नमो हर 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 हर।
ஏன் அழுகிறான் இந்த சிறுவன்? எதை பார்த்து கர்ஜிக்கின்றார்கள் இந்த மக்கள்? ஆம், ஹிந்து சாம்ராஜ்யத்தின் சிற்பி, அருந்திரல் வீரன், சாம்ராட் சத்ரபதி சிவாஜியின் மகன் சாம்பாஜி மகாராஜ் முகலாயர்களால் மிக கொடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதை உணர்த்தும் திரைப்படம் தான் மராத்தி மொழியில் வந்த சாவா என்கின்ற திரைப்படம். இந்த வருடம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி அன்று மராத்தி மொழியில் வெளியிடப்பட்டது. அதன் தாக்கம்தான் இது.
छत्रपती संभाजी महाराज की, छत्रपती संभाजी महाराज की.
जगदम्बा.
छत्रपती संभाजी महाराज की.
अब समय आ गया है हिंद प्रांत के हर इंसान को इस शैतान से मुक्ति दिलाने का वार होगा।
क्या हाल है दिल्ली? ओम नमः पार्वती पतये, हर हर महादेव.
சத்ரபதி சிவாஜியின் மூத்த மகன் சாம்பாஜி மகாராஜ் கொடுங்கோலன் அவுரங்கசீப்பின் நயதந்திர சூழ்ச்சிகளால் சிறைபிடிக்கப்பட்டு வாரக்கணக்கில் உயிருடன் சித்திரவதை செய்யப்பட்டார். உயிரோடு இருக்கும் போதே தோல் உரிக்கப்பட்டு உப்பு பரல்களால் உடல்களில் பூசப்பட்டு அவரது கண்கள் நெருப்பால் பொசுக்கப்பட்டன. நாக்கு வெட்டப்பட்டது. அவரது உடல் பாகங்களின் சதைகள் வெட்டப்பட்டு நாய்களுக்கு உணவாக போடப்பட்டது. அப்போதும் மதம் மாற மாட்டேன் என்று தீரத்துடன் கர்ஜித்தார் சாம்பாஜி.
அவரை கொன்ற பிறகு கொடுங்கோலன் அவுரங்கசீப் பயத்தை நிலைநாட்ட வேண்டி பல முக்கிய நகரங்களில் சாம்பாஜியின் வெட்டப்பட்ட தலையுடன் அணிவகுப்பு நடத்தினான். எப்படிப்பட்ட தியாகம் இது! 1000 ஆண்டுகள் ஆக்கிரமிப்புக்கு பிறகும் நாம் ஹிந்துவாக வாழ்வதற்கு நமது முன்னோர்கள் கொடுத்த விலைதான் இது. இது போன்ற உன்னத தியாகங்களால் தான் நாம் இன்றும் ஹிந்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வரலாற்றை எல்லாம் நீங்களும் தெரிந்து கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் உணர்த்தி புரிய வையுங்கள். உங்கள் அறியாமையால் இதை நீங்கள் செய்யாமல் போனால் உங்கள் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற உங்களுக்கு இன்னொரு சத்ரபதி சிவாஜியோ நரேந்திர மோடியோ ஏன் அண்ணாமலையோ கூட இல்லாமல் போகலாம். சிந்திப்போம் தமிழா, சிந்திப்போம் ஹிந்து தமிழா, சிந்தித்து வாக்களிப்போம் மானமுள்ள ஹிந்து தமிழா. வந்தே மாதரம்.